Hi, hello, வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் ஒரு சிட்டிக்கு போகிறோம். எங்கட இடத்துல இருந்து போய்க்க கொஞ்சம் இடங்களை உங்களுக்கு காட்டுறேன். ஏன்டா வெதர் சுச்சுவேஷன் நல்லா இல்லை. ஆனால் இந்த இப்படி ஒரு வீடியோ நான் போட்டதும் கிடையாது. அதோட இன்றைக்கு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேயா? யா, இது நான் கன நாள் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன்னா இன்றைக்கு எனக்கு அந்த அஹ், சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. பாருங்க, இங்கே வந்து இப்படித்தான் இருக்கும். இது என்னன்னு சொல்ற தமிழ்ல செல்வா?
புகார்.
புகார், புகார். பாருங்க, இதுக்குள்ள கார் ஓடணும். முன்னுக்கு ஒன்றும் வந்தாலும் தெரியல, ஒன்றுமே தெரியல முன்னுக்கு. ஆ? அ, நாங்க இப்ப மலைக்கு மேல நிக்கிறோமா, ஒரு ஒரு உச்சியில நிக்கிறோம். நாங்க இருக்கிற சிட்டியில இருந்து வேறு ஒரு சிட்டிக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆனா இப்ப கொஞ்சம் தெரியுது இடங்கள். முதல் ஆகலம் ஒன்றும் தெரியல. கனநாள் நான் இடங்கள் காட்டி இப்படியே நான் காரில் போய்க்கல இடங்கள் காட்டுறேன் நான் நல்லா. கன நாள் காட்டி இன்றைக்கு காட்டுறேன் பாருங்க. இது ஒரு கமரா, அதில் நின்றுச்சு. அது ஃபாஸ்ட்டாக ஓடினா ஃபோட்டோ அடிக்கலாம் உங்களை. இல்லை,
Yeah.
Wir sind falsch gefahren selber, உண்மையாக தான். அங்கே அங்கே அந்த ஸ்கூல் அடியால் வந்திருந்தா wären wir schon schneller gewesen. ம் திருப்பி இருட்ட போகுது. இங்கே அந்த வீடுகள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் இதாக வெளிச்சமாக இருந்தது, எல்லாம் தெரிகிற மாதிரி. இதுக்குள்ள கொஞ்சம் இங்கே ஒன்றும் தெரியாத மாதிரி கிடக்குது. இங்கே பாருங்க. அஹ் இந்த- இந்த முறை சரியான குளிரா இருக்கு. இப்பவே சரியான குளிரா இருக்கு. என்ன இந்த எப்படி புகார். ஓ my God.
மரங்கள்ல இலை ஒன்றும் இல்லை, மரங்கள் எல்லாம் பாவம், அதுக்கு எவ்வளோ குளிரும் செல்வா என்ன. இது ஷ்வார்ட்ஸ்வால்ட்னு சொல்கிறது. நாங்கள் இருக்கிற ஏரியா ஃபுல்லாகவே ஷ்வார்ட்ஸ்வால்ட் தான். இந்த ஹொரோ மூவியில் வர இடங்கள் மாதிரி கிடக்கு பார்க்க, இருட்டாக இருக்கே. இது இப்போ கீழே போகிறோம் குளோபிஷோட செல்ல என்ன நாங்கள் ஒரு மலைக்கு மேலே இப்போ கீழே போய் கொண்டிருக்கிறோம். எல்லா இடம். ஆனால் இப்போ ஓகே, இப்போ இந்த ரோட்டில் ஓகே. இப்போ கொஞ்சம் புகாரா இல்லை. ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு இதை காட்ட வேணுமென்று தான் நான் காட்டினேன். ஓகே, அடுத்த முறை இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். என்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.
Bye.